டும் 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 டும். சகல ஜனங்களுக்கும் குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கும் தண்டோரா மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், டும் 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 டும். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் முன்னாள் லே செயலரும் புன்னகை அரசரும் மன்னாதி மன்னருமான திருவாளர் நீகர் பிரின்ஸ் கிப்சன் அவர்கள் தனது சொந்த சேகரமான வட்டக்கோயில் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணராஜபுரத்தில் போட்டியிடுவதற்கு பயந்து வேம்பார், தருவைக்குளம் என்ற ராஜாவின் கோயில் சேகரம், அன்னை தெரசா நகர் ஆகிய நான்கு இடங்களிலும் திருமண்டல சட்டத்திற்கு புறம்பாக ஓட்டுரிமை பெற்றுள்ளார்கள் என்பதை அதிர்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். டும் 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 டும். அதுபோல நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் முன்னாள் மேனேஜரும் அதிபருமான திரு பிரேம் அவர்கள் நந்தகோபாலபுரம், தருவைக்குளம், ராஜாவின் கோவில் பாஸ்டேட் மற்றும் வேம்பார் ஆகிய சேகரங்களில் ஓட்டுரிமை பெற்றுள்ளார்கள் என்பதை அதிர்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். டும் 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 டும். மேலும் விவரங்களுக்கு வீடியோவை தொடர்ந்து பார்க்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். டும் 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 டும்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் தனது சொந்த தொகுதியான சொந்த மாவட்டமான விருதுநகரில் வேட்பாளராக களமிறங்குகிறார். அப்பொழுது பாத்தீங்கன்னா சீனிவாசன் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எதிராக அவரை விட வயதில் மிக குறைந்தவர் போட்டியிடுகிறார். அப்போது பாத்தீங்கன்னா ஒரு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கு காமராஜர்கிட்ட. என்ன எப்படின்னா, நீங்க வந்து இந்த தடவை விருதுநகர் தொகுதியை அவாய்ட் பண்றது நல்லது, வேற எங்கேயாவது போய் நிற்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. அப்போ காமராஜர் எதுக்குன்னு கேட்கும்போது, நீங்கள் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இங்க அதிகமா இருக்கு. காரணம், அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மிக தீவிரமாக கைய கையில் எடுத்து அஹ் சமூகத்துல அதை வந்து போராட்ட களமாக்கி கொண்டிருந்தது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல மிக தீவிரமாக நின்றவர் தான் சீனிவாசன் என்பவர். அவருக்கு மக்கள்கிட்ட ஆதரவு பெரிதாக இருக்கிறது. எனவே நீங்க வந்து தொகுதியை மாத்துறது நல்லதுன்னு சொல்லும்போது காமராஜர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஜெயிக்கட்டுமே, நம்ம மட்டும்தான் அரசியல் இருக்கணுமான்றேன். ஒரு சின்ன பையன் என்ன பண்ணணும், ஜெயிச்சு வரட்டுமா, அதுல என்ன தப்பு இருக்கு? மக்கள் நம்ம ஆதரிச்சா என்ன பண்ணணுமே, மக்களுக்கு சேவை செய்வோம், இல்லைன்னு என்ன பண்ணுவோம், ஓய்வு எடுப்போம்னு சொல்லி என்ன பண்ணாராம், பெருந்தன்மையா சொன்னாராம். அது போல பாத்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் நடந்த தேர்தல்ல காமராஜர் வந்து ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல அந்த தன்னை விட சிறிய ஒரு வேட்பாளர்கிட்ட என்ன பண்றாரு, வயதில் சிறிய வேட்பாளர்கிட்ட தோற்கிறாரு. சோ இதனாலதான் பாத்தீங்கன்னா அவரை வந்து இன்றும் நாம் பெருந்தலைவர் என்று என்ன பண்ணுகிறோம், தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறோம். உலக வரலாற்றில் இது போன்ற ஒரு தலைவனை இதுவரை யாரும் கண்டதில்லை, இனிமேலும் யாரும் காணப்போவதில்லைன்னு சொல்லி என்ன பண்றோம், நம்ம இன்றைக்கும் பாத்தீங்கன்னா நெஞ்சை நிமிர்த்தி என்ன பண்றோம், அந்த தலைவனுக்கு புகழ் பாடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த நமது தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கிற தலைவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதுவும் ஆன்மீக பூமி என்று அழைக்கப்படுகின்ற திருமண்டலங்களில் இன்று தலைவர்கள் எந்த அளவுக்கு தங்களை தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து நாம் வெட்கப்படுவதா வேதனைப்படுவதா என்று தெரியவில்லை. அப்படி ஒரு சம்பவம் தான் பாத்தீங்கன்னா தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடந்திருக்கிறது. முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகிகள் மீண்டும் ஆட்சியில் வந்துவிட வேண்டும் என்பதற்காக எத்தனையோ தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வலைதளம் மூலமாக உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றோம். தற்பொழுது எல்லாவற்றிற்கும் மணிமகுடமாக மிகப்பெரிய ஒரு த தவறை, மிகப்பெரிய ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை எந்த மனிதனும் செய்யக்கூட நினைக்காத ஒரு தவறை செய்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் தலைவர்கள், அதாவது திருமண்டலத்தை வழிநடத்திய தலைவர்கள் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் இதை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அந்த தேர்தலுக்காக வாக்கு எந்தெந்த சேகரங்கள்ல வாக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம நம்ம பட்டியல் வெளியிட சொன்னாங்க, வெளியிட்டு இருக்காங்க. நிறைய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த சேகரத்துல இருந்த மக்களுக்கே வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போய் கவுன்சில் சேர்மன் என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. சிலவங்க இன்னும் ட்ரிபுனல்ல காத்திருக்காங்க.
அப்படி இருக்கும் பொழுது
இவர்களுடைய ஒரு சேகரத்துல தானே இருக்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்சது தானே, ஒரு திருமண்டல்னா அனைத்து மக்களும் பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய மன்னரா இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அரசரா இருந்தாலும் ஒரு சேகரத்துல என்ன பண்ண முடியும், உறுப்பினரா இருக்க முடியும்.
இவராக இருந்தாலும் ஒரு ஆனா இவர்
அதாவது முன்னாள்
லேசையில.
திருவாளர் நீகர் பிரின்ஸ் கிப்சன் அவர்களும் முன்னாள் மேலாளர் திரு பிரேம்குமார் ராஜா சிங் அவர்களும் நான்கு சேகரங்களை என்ன பண்ணிருக்காங்க, தங்களுடைய சங்க பணத்தை கொடுத்து அங்க என்ன பண்ணிருக்காங்க, ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சாமானிய மனிதர்கள் யாராவது செய்ய முடியுமா? இதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியுமா? அப்படி என்றால் சட்டம் வந்து சாமானியனுக்கு ஒரு நீதி, அது போல பாத்தீங்கன்னா பணம் படைத்தவர்களுக்கு, வசதி படைத்தவர்களுக்கு, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நீதி என்றால் இது என்ன ஜனநாயகம்? ஜனநாயகத்திலே இது வந்து கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆன்மீக பூமி என்று நாங்கள் வந்து கர்த்தருக்கு சேவை செய்ய போகின்றோம், கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் செய்ய போகின்றோம், ஆலயங்களை வளர்க்கப் போகிறோம் என்று சொல்கிறவர்கள் அதற்கு எதிராக இந்த அளவுக்கு இறங்கி அநியாயம் செய்திருக்கிறார்கள் என்றால் இதை விட ஒரு அநியாயம் வேற எங்கேயுமே நடக்காது. அந்த நீகர் பிரின்ஸ் கிப்சன் மற்றும் பிரேம்குமார் ராஜா சிங் வந்து பாத்தீங்கன்னா நாலு சேகரங்களை என்ன பண்ணிருக்காங்க, தங்களுக்கு வாக்குரிமையை பெற்றிருக்காங்க. ஸோ அதை எதிர்த்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்பொழுது ட்ரிபுனலுக்கு என்ன பண்றாங்க, அதை அனுப்புறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீதிபதி அவர்கள் பரிசீலனை செய்து இவர்களை அதாவது நாலு, அதாவது எங்க வேணா சங்கம் கட்டலாம் அப்படி இருக்குது. ஆனா வாக்கு அப்படிங்கிறது ஒரு இடத்துல தான் இருக்கணும். ஆனா நாலு இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்குது. இது எந்த அடிப்படையில கொடுத்தாங்க, இதை எந்த எந்த ஆயர் இதை அனுமதித்தார்? இதை வந்து பாத்தீங்கன்னா ராஜாவின் கோவில் அப்படிங்கிற ஒரு சேகரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பு சகோதரர் பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன பண்றாரு, அதை வந்து அப்செக்ஷன் பண்ணி அந்த சபையின் ஆயருக்கு என்ன பண்றாங்க, ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. கவுன்சில் சேர்மனுக்கு என்ன பண்றாங்க, அது வந்து ஃபார்வர்ட் பண்றாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணல, அவருக்கு அந்த வாக்குரிமை நிறுத்தப்படாம கொடுக்கப்பட்டிருக்குது. ஆஹ் அதாவது திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, அப்பீல் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. இப்போ இதுதான் நீங்க பாக்குறீங்க. தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பேராயர் ராபர்ட் கால்வெல் சபை மன்றம் ராஜாவின் கோவில் சேகரம் தருவைக்குளம் சபை திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலில் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது மற்றும் பத்துல பாத்தீங்கன்னா இருக்கிற பேர் பாருங்க, நீகர் பிரின்ஸ்கிரிப்ஷன் மற்றும் எஸ் பிரேம் குமார் ராஜேஷ் சிங். இப்ப இவர்களுக்கு வந்து இந்த சேகரமும் கிடையாது, இந்த சபையும் கிடையாது. இவர்கள் இந்த மண்ணில இருக்கவே இல்லை, இந்த ஊருக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா இங்கு முன்பிருந்த ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை எப்படியாவது என்ன பண்ணும், பதவியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, எதற்காகன்னா தனது சொந்த தொகுதியில சொந்த சேகரத்துல இருக்கிறதுக்கு பயம். பாருங்க எந்த அளவுக்கு தலைவர்கள் இருக்காங்க பாருங்க. அதாவது நீங்கள் நன்மை செய்திருந்தால் மக்கள் பக்கம் உங்கள் காற்று வீசினால் கண்டிப்பாக நீங்க ஜெயிக்க தான் செய்வோம். மக்கள் உங்கள் பக்கம் இருந்தா எதுக்கு நீங்க இப்படி வந்து மாறிட்டு இருக்கணும்? அப்போ தங்களது சொந்த சேகரத்திலே வெற்றி பெற முடியாதவர்கள் இவர்கள் ஒரு திருமண்டலத்தை ஆட்சி செய்ய போறார்கள் என்றால் இதை விட நகைப்பு வேற என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஆஹ் இன்னொரு அநியாயம் என்னன்னா, இப்போ இது வந்து ஒரு சா ஒரு ஒரு சிறிய சேகரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர்கள் ரொம்ப சொற்பமா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் இந்த சேகரத்துல போய் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தினால் அங்க இருந்து ஒரு டிசி ஆஹ் ஒரு ஒரு பிரதிநிதி வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து ஆஹ் திருமண்டலத்துல என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு தேவைகளை என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஆனா இவர்கள் அதை வந்து தட்டி பறிக்கிற விதமா, அதாவது எளியவன் என்றும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்கள் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை சொல்லி பைபிள் சொல்லுது. ஆனா ஒரு சிறிய சேகரத்துல வந்து தங்களுடைய ஒட்டுமொத்த அதிகார பலத்தை பயன்படுத்தி அங்க வந்து வாக்கு வாங்கி அங்க ஜெயிச்சு வந்து இந்த வெற்றி எதற்கு, இதுக்கு பேசாம வீட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, தொழிலை பார்க்கலாம் நீங்க. அப்ப பாருங்க, எளியவர்களுடைய குரல் வலை நசிக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய அநியாயம். ஆஹ் இவர்கள் வேற வேற எங்க எங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னா அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், எங்கெங்கெல்லாம் கட்டினான்னு பாருங்க. முதலாவது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணராஜபுரம் சேகரம். இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு, நமது கிப்சன் முன்னாள் லே செயலர் அவருடைய பெயர் வந்து இருக்குது. ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்றது, போட்டி போடுவதற்கு பயம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஜான்சன், வட்டக்கோயில் ஜான்சன் சொல்ற டி கே எம் ஜான்சன் இருக்காங்க. கண்டிப்பாக இவர் அங்க வெற்றி பெற முடியாது என்ற நம்பிக்கை மேலோங்கி இருக்கிறது. போட்டி போட போட்டி போட்டா தோல்வி நிச்சயம் என்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா அங்க இருந்து போய் என்ன பண்றாரு, வேம்பார் வேம்பார்ல போய் என்ன பண்றாரு, போடுறாரு. வேம்பார்ல பாருங்க, அங்கேயும் என்ன பண்ணிருக்கு, இவங்க ரெண்டு ஒரு பேர் இருக்கு.
பாருங்க, எட்டாவது பேர்ல பிரேம்குமார் ராஜா சிங். அடுத்தது பாருங்க, பதினான்காவது பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நீகர் பிரின்ஸ்கிரிப்ஷன். அது போக பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னொரு இடத்துல இருக்கு சொல்றாங்க. அது எங்கன்னா ஆஹ் நந்தகோபாலபுரம். நந்தகோபாலபுரத்துலயும் இவர்களுடைய பெயர் வந்து வாக்காளர் லிஸ்ட்ல இருக்குது. ஸோ நாலு சேகரங்கள்ல நம்ம இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளராக தங்களை நிறுத்திக் கொள்வதற்காக வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநீதி. ஆஹ் ஒரு தலைவர்கள் தன் ஒரு ஒரு அணியின் தலைவர் என்று சொல்லிக் கொள்கிற இவரே இப்படி இருந்தா, அதாவது தலை எப்படி இருக்கோ அப்படிதான் வாழ்க்குன்னு சொல்லுவாங்க. அப்போ தலையை இவ்வளவு மோசமான ஒரு நடக்க நடவடிக்கைகள் இருந்தா இவர்கள் தொண்டர்கள் எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதிகாரத்தை கையில் எடுத்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாக இந்த அளவுக்கு அதிகாரம் செய்தால் ஆட்சிக்கு வந்தவர் இவங்க யாரா கேட்க முடியுமா? இதற்கு பார்த்தோன்னா சில ஆயர்கள் இவர்கள் சப்போர்ட். இப்போ அந்த ஒரு சகோதரர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டிஷன் எழுதிருக்கான்னு சொல்றேன் இல்லையா, இவருக்கு பாத்தீங்கன்னா கடுமையான மிரட்டல், கடுமையான மிரட்டல். அவரும் பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு என்ன பண்றாரு, ஆண்டவரோட கிருபையினால போராடி கொண்டிருக்கிறார். இப்ப ட்ரிபியூனல் போறாங்க. அவருக்கு உதவியா இருக்கின்ற இன்னொரு அண்ணனுக்கும் பாத்தீங்கன்னா கடுமையான மிரட்டல் என்ன பண்றாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அப்போ நீங்க செய்யற தவிர யாருமே தட்டி கேட்க கூடாதா? நீங்க வந்து நியாயமான மனிதர்கள் என்றால் உங்களை பாராட்டுறதுக்கு நாங்க தயாரா தான் இருக்கோம். ஆனா செய்வதெல்லாம் அநியாயம், செய்வதெல்லாம் அக்கிரமம், செய்வதெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம். இதை கேட்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனிதனே கேட்பான். அப்படி இருக்கும்போது ஒரு ஆன்மீக பூமியில வந்து கேட்பதற்கு நாதி இல்லையா? அப்ப ஆண்டவர் இதுதான் சொல்றாரா? எளியவனுக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதியா? மக்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுபோல நீதிபதி ஐயா அவர்களும் தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு இவர்களை உடனடியாக இந்த தேர்தலில் இருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நான்கு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, வாக்குரிமையை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஒன்று போதும். இது போன்ற மனிதர்கள் வந்து நம்ம திருமணத்துக்கு தேவையில்லை. ஏராளமான நல்லவர்கள் இருக்கிறார்கள், நன்மை செய்வதற்கு காத்திருக்கிறார்கள். எனவே ஐயா தயவு செய்து இவருக்கு உடனடியாக அந்த ட்ரிபியூனல்ல வரும்பொழுது இந்த ராஜாவின் கோவில் அந்த சேகரத்திலிருந்து ஆஹ் அந்த இவர்களுடைய இருவருடைய பெயரையும் உடனடியாக நீக்கி நியாயத்தை கொடுக்கும்படியாக வழங்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த லெட்டரை நான் வாசிக்கும் பாருங்க. பின் பெருநர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சேகர தலைவருக்கு முதல்ல எழுதியிருக்காங்க. ஆஹ் பாருங்க, திரு டி நீகர் பிரின்ஸ்கிரிப்ஷன். அது போல பாத்தீங்கன்னா பிரேம்குமார் ராஜா சிங், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். நான் ராஜாவின் கோவில் சேகரம் ராஜாவின் கோவில் சபையில் அங்கத்தினராகவும் வாக்காளராகவும் இருக்கிறேன். நம்முடைய சேகரத்தில் உள்ள தருவைக்குளம் சபையில் உள்ள வாக்காளர் பட்டியலில் திரு எஸ் பிரேம்குமார் ராஜா சிங் மற்றும் ஆஹ் நீகர் பிரின்ஸ் கிப்சன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வரிசை எண் போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. அவர் ராஜாவின் கோவில் சேகர எல்லைக்குள் வசிக்கவில்லை. அவர் தருவைக்குளம் சபை சார்ந்தவர் அல்ல. ஆகவே தேர்தல் விதிகளின்படி அத்தியாயம் ஆஹ் பத்து பி விதி மூணு அவரது பெரிய வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவரை வாக்காளர் பட்டியல் செய்திருப்பது திருமண்டல விதிகளுக்கு முரணானது. இதற்காக என்னுடைய ஆட்சேபனையை இக்கடிதம் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்று வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டே ஒரு ஆள் வந்துட்டு இருக்கணுமா? எவ்வளவு பெரிய பெருந்தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தோல்வியை சாதாரணமாக ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணாங்க, ஜனநாயகத்தை மதித்து என்ன பண்ணாங்க, போனாங்க. அப்போ நீங்கள் இந்த மண்ணின் நிரந்தர தலைவர்களா அப்பதான் அதான் சொல்றாங்க இவங்களை. எப்படி சொல்றாங்க பாருங்க, நிரந்தர லே செயலராம். யாருக்குங்க நிரந்தரம்? யாருக்காவது நிரந்தரம் இதா இருக்கா? இரவு படுத்துட்டு காலையில முழிச்சாதான் என்ன பண்ணும், இந்த உலகம் நமக்கு சொந்தம். இல்லைன்னா அப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆடினால் அப்ப வந்து எங்க எங்க ஜனநாயகம் என்ன ஆகுது, சமநீதி என்ன ஆகுது? எனவே இந்த நந்த கோபாலபுரம் மக்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம், நாங்கள் நொந்து போய் இருக்கின்றோம். எனவே உங்கள் சேகரத்தில் போட்டியிடுகின்ற முன்னாள் மேலாளர் முள்ளு ராஜா அவர் பண்ற வேலை தான் இது எல்லாமே. தவறான ஒரு வழி நடத்தல், தவறான ஒரு தலைவர் தன்னை ஒரு அதிபராக பறைசாற்றி கொண்டு இது போன்ற வன் செயல்களில் ஈடுபடுகின்ற இவரை தயவு செய்து நீங்கள் அடிமட்டத்திலே அவரை அருமையாக நிறுத்தி, போதையா உங்களது சேவை இத்துடன் போதும் என்று அவருக்கு எந்த வாக்கும் அளிக்காமல் நொந்து போய் இருக்கின்ற நமது திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல எதிர்கால வாழ்க்கையை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு மேல நடக்கிறதுக்கு நீங்க காது கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும். வரப்போகிற அழிவிலிருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. தூத்துக்குடிக்கே கொடுக்கப்படுகிறது. நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். ஏதோ எல்லாம் இப்ப இருக்கிற நிலைமை வச்சு கவலைப்படாதீங்க. முந்த நாள் நைட்டு வரைக்கும் சோதோம்ல எல்லாம் ஜாலியா இருந்தான். லோத்துவின் வீட்டில் சூழ்ந்து கொண்டு எல்லாரும் ஜாலியா இருந்தான். மறுநாள் காலையில டோட்டல் தலைகீழாய் மாறிடுச்சு. முந்த நாள் ராத்திரி வரைக்கும் பெல்ஷாத்சார் புசித்து குடித்து கொண்டிருந்தான். வப்பாட்டிகளோடு கூட உட்கார்ந்து தேவாலயத்தின் பாத்திரத்துல. மறுநாள் காலையில கதை வேற மாதிரியாய் மாறிவிட்டது. முந்த நாள் ராத்திரி வரைக்கும் பார்வோன் அரண்மனையில வேற மாதிரி இருந்தான். மறுநாள் காலையில தலைகீழாய் மாறிவிட்டது. ஒரு நாள் ராத்திரியில எதையும் மாத்தி அமைக்க தேவனால் முடியும். கர்த்தருடைய வருகை சம்பவிக்குமானால் இன்றைய போல நாளைக்கு இருக்காது. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க அதெல்லாம் நடக்காது, எங்கிட்ட பணம் இருக்கு, ஆஸ்தி இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, விட்டெறிஞ்சா நாலு பேர் வருவாங்கன்னு சொல்லி. கர்த்தர் வந்துட்டார்னா உன் நிலைமை தலைகீழ் தான்.